Hi, welcome to Learn with Knack.
Twelfth maths எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினேழு பார்க்கலாம். கொஸ்டின் பாருங்கள். ஒரு அணி கொடுத்துட்டு அந்த அணியை ஏறுபடி வடிவத்துக்கு மாற்றி அணித்தரம் கண்டுபிடிக்கணும். இந்த சம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தேற்றம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் புக்கில் பேஜ் நம்பர் இருபத்தி மூணில் தேற்றம் ஒன்று புள்ளி பதினொன்றும் தேற்றம் ஒன்று புள்ளி பன்னிரெண்டுலேயும் கொடுத்துருப்பாங்க. நிறை ஏறுபடி வடிவில் உள்ள ஓர் அணியின் அணித்தரம் அபூஜ்ய நிறைகளின் எண்ணிக்கைக்கு சமமாகும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது என்னென்னா ஒரு மேட்ரிக்ஸ் வந்து ஏறுபடி வடிவத்தில் இருக்குது அப்படின்னா அதோட அணித்தரம் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னா எத்தனை அபூஜ்ய நிறை இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக இருக்கும். இந்த சம் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு இதை ஏறுபடி வடிவத்துக்கு மாற்றணும். ஸோ அதனால் இந்த மூணு எலமெண்ட்டை நம்ம ஜீரோவாக்க போகிறோம். ஸோ இங்கே ஆல்ரெடி ஜீரோவாக இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெண்டு எலமெண்ட்டை மட்டும் நான் ஜீரோவாக்க போகிறேன். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப்புக்கு நம்ம வந்து என்ன பண்ணிக்கிறோம்னா கொடுத்துருக்கிற மேட்ரிக்ஸை ஏ ஈக்குவல் டு அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறேன். அடுத்து வந்து ஏ நம்ம சேஞ்சஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதால இந்த ஈக்குவல் சிம்பிள் போட்டுட்டு இந்த ஃபஸ்ட்டு ரோவை நம்ம ரெஃபரன்ஸாக எடுத்துக்கணும். ஸோ செகண்ட் ரோவையும் தேர்ட் ரோலையும் டூ த்ரீ இருக்கிறதால இதை ஃபஸ்ட்டு ரோவை நான் வந்து டூவாலையும் த்ரீயாலையும் மல்டிபிள் பண்ணி எழுதி வச்சுக்கிறேன் பென்சிலால். ஸோ எழுதிட்டதுக்கப்புறம் இந்த ஆர் ஒன் ஆர் ஒன் வந்து சேஞ்ச் ஆகலை, இந்த ஆர் டூ தான் சேஞ்ச் ஆக போகுது. இந்த ஆர் டூவை டூ ஆர் ஒன்லேருந்து மைனஸ் பண்ண போகிறேன். So two minus two zero, minus two sorry one minus four minus three, four minus six minus two. அடுத்து இந்த தேர்ட் ரோவை த்ரீ ஆர் ஒன்லேருந்து மைனஸ் பண்ணணும். Three minus three zero, zero minus six minus six, five minus nine minus four. So அந்த சேஞ்சஸை இங்கே எழுதியாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணுறோன்னா நம்ம என்ன நம்ம என்ன சொன்னோம்னா இந்த ரெண்டு இதை மட்டும் ஜீரோ ஆக்குனா போதும், ஆல்ரெடி இங்கே ஜீரோவாக இருக்குதுன்னு சொன்னோம் இல்லையா. ஆனால் இங்கே என்ன ஆயிருச்சுன்னா நம்பர் ஆயிருச்சு. ஸோ அப்போ ஆல்ரெடி இப்போ என்ன பண்ணணும்னா இங்கே இருக்கிற ஜீரோ இதை வந்து நான் ஜீரோ ஆக்கணும். ஏறுபடி வடிவம்னா நமக்கு டிசைனிங்கில் இருக்கணும், அதாவது பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் இருக்கணும். ஸோ இங்கே வந்து நான் இந்த இந்த எலமெண்ட்டை நான் ஜீரோ ஆக்குனாலும் ஏறுபடி வடிவத்தில் தான் இருக்கும், இந்த ரெண்டு எலமெண்ட்டையும் நான் ஜீரோ ஆக்குனாலும் ஏறுபடி வடிவத்தில் தான் இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதை ஜீரோ ஆக்கணும் இல்லையா, இது வந்து இந்த செகண்ட் ரோ மாதிரியே இருக்குது. அதனால் இந்த இதை என்ன பண்ணிக்கிறேன்னா இந்த ஆர் த்ரீயை டூவால் ஃபஸ்ட்டு டிவைட் பண்ணி எழுதிக்கிறேன். ஸோ கீழே ஆர் டூவும் ஆர் த்ரீ இப்போ சேமாக இருக்குது. இப்போ இதை ரெண்டுத்தையும் நம்ம மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா சாரி இதை ரெண்டுத்தையும் நம்ம சப் பண்ணோம் அப்படின்னா ஆர் த்ரீலேருந்து ஆர் டூவை நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இது மூணுமே என்ன ஆயிருச்சு அப்படின்னா, அதாவது இந்த ரெண்டுமே நமக்கு என்ன ஆயிருச்சுன்னா ஜீரோ ஆயிருச்சு. இப்போ ஏறுபடி வடிவத்தில் இருக்கா, இங்கே மூணு இங்கே ஒன்று. ஸோ இங்கே மூணு ஜீரோ இருக்குது, இங்கே ரெண்டு ஜீரோ இருக்குது. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னா ஏறுபடி வடிவத்தில் வந்துருச்சு. இப்போ நம்ம அணித்தரம் கண்டுபிடிக்கிறதுனா எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா row of A less than equal to min of அந்த மேட்ரிக்ஸோட சைஸை போட்டு அதில் மின் டேர்மை எடுத்துகிட்டு டிட்டர்மினன்ட் டிட்டர்மினேஷன் வந்து ஒன்று ஒன்றுத்துக்கு கண்டுபிடிப்போம். ஆனால் இந்த மாதிரி ஏறுபடி வடிவத்துக்கு மாற்றி அதுலேருந்து அணித்தரம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிம்பிள். இப்போ இங்கே மொத்தம் எத்தனை அபூஜ்ய நிறை இருக்குதுன்னு கண்டுபிடிங்க. அபூஜ்ய நிறை அப்படின்னா ஜீரோவாக இல்லாத ரோ. இப்போ இங்கே ஜீரோவாக இல்லாத ரோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ரோ இருக்குது. இங்கே வந்துட்டு இதுவும் வந்து ஒரு அபூஜ்ய நிறை தான். ஏன் இங்கே ஜீரோ இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நமக்கு ஃபுல்லாக ஜீரோவாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த இடத்துல ரெண்டு ஜீரோ வந்து ஒரு நம்பர் இருந்தாலும் அது வந்து ஒரு அபூஜ்ய நிறை தான். இதுதான் வந்து பூஜ்ய நிறை. ஏன்னா இது மூணு எலமெண்ட்டுமே நமக்கு என்னவாக இருக்குன்னா ஜீரோவாக இருக்குது. ஸோ இது வந்து பூஜ்ய நிறை, இது ரெண்டு அபூஜ்ய நிறை. அதை தான் நம்ம கீழே எழுதியிருக்கோம். இரண்டு அபூஜ்ய நிறைகள் உள்ளன, மூன்றாவது நிறை பூஜ்ய நிறையாகும். அப்படின்னா இப்போ இதுக்கு அணித்தரம் எப்படி இருக்குன்னு சொன்னோன்னா, ஒரு ஏறுபடி வடிவத்தில் உள்ள ஒரு அணிக்கு அணித்தரம் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னா அபூஜ்ய நிறைக்கு ஈக்குவலாக இருக்கும். இங்கே எத்தனை அபூஜ்ய நிறை இருக்குது அப்படின்னா ரெண்டு அபூஜ்ய நிறை இருக்குது. ஸோ ரோ ஆஃப் ஏ வந்து நமக்கு டூ அப்படின்னு சொல்லி எழுதியாச்சு. இதை நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கிறதுக்கும் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இந்த த்ரீ கிராஸ் த்ரீக்கு எப்பவும் அணித்தரம் கண்டுபிடிக்கிற மாதிரி கண்டுபிடிச்சிங்கன்னா த்ரீ கிராஸ் த்ரீ மேட்ரிக்ஸ் எடுத்து இதுக்கு அப்படியே டிட்டர்மினேஷன் கண்டு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிங்கன்னா ஜீரோ வரும். அடுத்து நீங்கள் டூ கிராஸ் டூ எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் எடுத்து கண்டுபிடிச்சிங்கன்னா நம்பர் வந்திருக்கும். ஸோ அப்போ நம்ம ரோ ஆஃப் ஏ எப்படி டூன்னு போடுவோமோ அதை நம்ம ஈஸியாக அதில் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினாறுக்கு ஏறுபடி வடிவிலுள்ள அணிகளுக்கு அணித்தரம் காண்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ நீங்கள் ஈஸியாகவே வந்து இந்த ஸ்டெப்புக்கு டேரெக்டாக வந்துடலாம். எத்தனை அபூஜ்ய நிறை இருக்கோ அதுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதிட்டு ரோ ஆஃப் ஏவை நீங்கள் டேரெக்டாக கண்டுபிடிச்சிக்க முடியும். சப்போஸ் உங்களுக்கு அந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ்டீனில் உள்ள கொஸ்டின்ஸ், அதாவது ஏறுபடி வடிவத்தில் உள்ள அணிக்கு அணித்தரம் காண்க அப்படின்னு சொல்லி த்ரீ மார்க்கில் கேட்டுட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆன்சர் போடுங்க. அதாவது row of A less or equal to min ஆஃப்னு சொல்லி அந்த ப்ரொசீஜர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் டூ மார்க்கில் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக இதையே வந்து போட்டுடலாம். டேரெக்டாக நமக்கு ரோவோட ஆன்சர் தானே தேவை. ஸோ ஈஸியாக இதையே நீங்கள் போட்டு ஆன்சரை முடிச்சிட முடியும். கிராஸ் செக் பண்ணிக்க உங்களுக்கு யூஸ் ஆகலாம். ஒன் பாயிண்ட் சிக்ஸ்டீனை நீங்கள் போய் பாருங்கள், ஈஸியாக உங்களுக்கு புரியும். இப்போ இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் கேளுங்க. நெக்ஸ்ட் சம்மில் பார்க்கலாம். Thank you.